Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடியவங்க அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து இப்போ புது ரேஷன் கார்டுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கிறாங்களோ, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு 3 முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான அப்டேட் இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. பொங்கல் பண்டிகை சம்மந்தமாகவும் அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகை அந்த ரேஷன் அட்டை பெறுபவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு முக்கியமான அறிவிப்பு இதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன தெரியப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். பொங்கல் பண்டிகை நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் முக்கிய தகவல் ஒன்று பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதே சமயம் வந்து புதிய ரேஷன் கார்டுக்கு யாரெல்லாம் விண்ணப்பித்திருக்கிறாங்களோ ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக எதிர்பார்ப்பில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புதிய ration card கேட்டு ஜூன் மாதம் முன்பாகவே விண்ணப்பித்தவர்களுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ration card கிடைக்கவில்லை. ஸோ ஜூன் மாதத்துக்கு முன்பாக விண்ணப்பித்தவர்களுக்கு மட்டும் அனைத்து ஆவணங்களும் சரியாக இருந்தால் மட்டும் புதிய ration card விநியோகம் நடக்கிறது. ஸோ இதில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் யாரெல்லாம் விண்ணப்பம் செஞ்சாங்களோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ration card இதுவரையும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதுபோல் ஜூன் மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு புதிய ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பித்திருந்தால் அந்த விண்ணப்பங்களும் பரிசீலனையில் கூட எடுத்துக்கொள்ளப்படவில்லையாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் விரைவில் பொங்கல் வருவதால் ஸோ பொங்கல் பரிசு விநியோகமும் துவங்கப்பட்டு விடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்குது, ஸோ நிறையா வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இது எப்போ கிடைக்கும், அந்த புது ration card அப்ளை பண்ணவங்களுக்குலாம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் ஸோ கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அப்படியே புது ரேஷன் விநியோகத்திலும் ஆன்லைனில் விண்ணப்பித்தவர்களும் சற்று தாமதமாகலாம் என்று சொல்கிறார்கள். இப்படி புது ரேஷன் கார்டுகள் குறித்து பல்வேறு சலசலப்புகளும் வதந்திகளும் வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படியாப்பட்ட சூழ்நிலையில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய தகவல் ஒன்று வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. ஸோ பழனியில் வந்து ரூபாய் 5.80 கோடி மதிப்பிலான முடிவுற்ற திட்டப்பணிகளை வந்து பார்த்திங்கன்னா தொடங்கி வச்சு பேசிய போது வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இதுவரையும் 17 லட்சம் புதிய ration card வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. 44 மாதங்களில் 2500 ரேஷன் கடைகள் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கப்பட்டு புதிதாக முழு நேரம் பகுதி நேர ரேஷன் கடைகள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 2 லட்சம் இலவச விவசாய மின் இணைப்புகளும் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. காலை சிற்றுண்டி திட்டம் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா 20.70 லட்சம் குழந்தைகள் வந்து பயனடைஞ்சிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க இதுவரையும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் வழங்கல் கூடுதல் தலைமை செயலாளர் ஜே ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்டவற்றை வந்து பார்த்தீங்கன்னா கொள்முதல் செய்ய ஏற்பாடும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போ யார் யாரெல்லாம் ration card அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த பொங்கல் பண்டிகை காரணமாகவும் மகளிர் உரிமை தொகை இந்த அப்ளிகேஷன் நிறைய இருக்கிறதன் காரணமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாக ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதிலே தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் பொங்கல் பண்டிகைக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை மறுபடியும் எடுத்து அந்த அப்ளிகேஷன் சரி பார்க்கறதுக்கான வேலைகளில் ஈடுபடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.
இதே போல் வேறு நல்ல தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.